ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அதிகாலையிலே இன்றைக்கி எந்திரிச்சு குளிச்சு மொழி வீடெல்லாம் துடைச்சிட்டு வாசல்லாம் கூட்டிட்டு எல்லாம் கோலமெல்லாம் போட்டாச்சு. இலையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு எல்லாம் பொட்டெல்லாம் வச்சு கொட்டையெல்லாம் போட்டாச்சு. அப்படியே சாமி ரூம்லாம் விளக்கெல்லாம் ரெடி பண்ணி பூவெல்லாம் எடுத்து வச்சாச்சு. அப்படியே பக்கத்தில் இருக்க ஐயனார் கோயிலில் போய் ஒரு விளக்கு ஏற்றிட்டு வந்துடுவோம். இப்போ பொங்கல் வைக்கிறதுக்கு பொங்கல் பானை எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. பழம் பழம் தேங்காய் எல்லாம் எடுத்தாச்சு. வாசலில் எல்லாம் கோலம்லாம் போட்டு முடிச்சாச்சு. பத்தரை மணிக்கு மேலே தான் நல்ல நேரம். அந்த நேரத்தில் தான் பொங்கல் வைக்க போகிறோம். பொங்கல் வைக்க எல்லாம் ரெடி ஆகிருக்கு. அடுத்தது சாம்பாருக்கு என்னென்ன காய்கறி எடுத்துருக்கேன்னு பார்க்கலாம். சாம்பார் வைக்க எல்லா காய்கறியும் எடுத்திருக்கேன். பரங்கிக்காய், பீக்கங்காய், பச்சை முச்சை, கொத்தரங்காய், சவுச்சவு, கத்திரிக்காய் எல்லாம் ஒரு பதினேழு காய்கறி எடுத்திருக்கேன். வாழைக்காய், பரங்கிக்காய் எல்லாம் போட்டு சாம்பார் வைப்போம். பரங்கிக்காய் கூட்டு, வாழைக்காய் பொரியல் பண்ண போகிறேன். டைம் ஓடிக்கிட்டே இருக்கும். பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னே இதெல்லாம் அரிஞ்சு ரெடி பண்ணிட்டோம்னா பொங்கல் வச்சுட்டு இதையும் நம்ம சாம்பார் எல்லாமே ரெடி பண்ணிடலாம். முதல்ல சாமி ரூமில் விளக்கு ஏற்றிக்குவோம். வெளியில் போய் பொங்கல் வச்சுக்குவோம்.
இந்தா.
ஊற்றி வைங்க. பொங்கல் பானையில் முதல்ல பால் ஊற்றிக்கிறோம். அரிசி களைஞ்ச தண்ணியை ஊற்றிக்கிறோம்.
இதான்.
ஆ
ம் இப்போ அதுக்குள்ள அதுக்குள்ள போடு.
உள்ள உள்ள
உள்ளார போடு. என்ன தீப்பெட்டி பொங்கா பொங்கல்னா
அரிசை போட்டார். அதனால
தீர தீர நோயின் நொடியும் தீர தீர பொங்கலே பொங்கா பொங்கலே பொங்கா. வந்து எல்லாம் எங்க அண்ணன் எல்லாம் அங்க இருக்கு.
வெந்துட்டுல சோறு வெந்துட்டு
ஆ.
நல்லா கிண்டி விடுங்க. நல்லா நெய்யில் வறுத்தாச்சு. திராட்சை முந்திரியெல்லாம் கிண்டிட்டீங்களா?
சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
அதை பாருங்க, போட்டார்.
பொங்கல்லாம் போடுவோம். இறக்கி வை, இறக்கி வை, எல்லாம் பொங்கல்லாம் ரெடி ஆயிட்டு. இது வைக்கிறியா அது வைக்கிறியா?
எதில் வச்சா ஓகே.
சாம்பார் இதில் வச்சுக்குவோம். போட்டு சாம்பார்.
இதில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயெல்லாம் சாம்பாருக்கு போடுறோம்.
வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. மசாலா எல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கேன். அடுத்து வந்து பரங்கிக்காய் கூட்டு, சிறுபருப்பு போட்டு கூட்டு, இதுவும் ரெடி ஆகிட்டு. நீங்கள் போய் இலையெல்லாம் போடுங்க. இந்த சாம்பாரை தாளிச்சிக்கிட்டு வேறு இலையெல்லாம் ரெடி பண்ணுங்க. சாமி கும்பிடுவோம்.
சரி வாங்க, எல்லாரும் சாமி கும்பிடுவோம். இலையெல்லாம் போடுறோம்ப்பா.
சரி போய் ரெடி பண்ணுங்க.
சரி,
நெருப்பெல்லாம் இதிலே எடுத்துக்கலாம்.
மூணு இலை இதை வைக்க முடியாது. சாமி கும்பிட்டு சாப்பிட சொல்லி
வச்சுக்கோங்க.
இல்லை.
இது என்ன பரங்கிக்காய் கூட்டு, வாழைக்காய்.
என்னோடது.
இப்போ நீங்கள் சாமி கும்பிடலாம்.
அப்புறம் எல்லாரும் வாங்க, சாமி கும்பிடுவோம்.
இதெல்லாம் முட்டி இப்படி கிண்டறதுதான். வெளியில சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. இப்போ வீட்டு உள்ள சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். சாமி கும்பிட்டெல்லாம் கும்பிட்டாச்சு. எல்லாரும் சாப்பிட போகிறோம். வாங்க எல்லாரும் பொங்கல் சாப்பிடுவோம். வாழைப்பழம்லாம் போட்டு நல்லா நெய்யெல்லாம் ஊற்றி சாதம் வைக்கிறோம்.
அருமையா இருக்கு. சீரம் சிறப்புமா இன்னைக்கு வந்து பொங்கல் முடிச்சிட்டோம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பொங்கல்லாம் எல்லாம் போய் முடிஞ்சு எல்லாம் பொங்கல்லாம் கொண்டு முடிஞ்சோம். உங்கள் எல்லாருக்கும் இனியும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பாய்.
பாய்.